ஃபாலோ ஆனை தவிர்த்து இந்திய அணிக்கு வெற்றியை தாண்டிய விருதை கொடுத்த washington Sundar. அதிரடியாக விளையாடி அரை சதம் கடந்த Nitish Kumar reddy யவே வெறும் பதினெட்டு ரன்கள் மூலமாக காணாமல் போக செய்த washington Sundar. இன்றைய மேட்சில் நடந்த உச்சக்கட்ட சுவாரஸ்யம். கொண்டாட்ட வெள்ளத்தில் இந்திய ரசிகர்கள். அதாவது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே தற்போது பார்டர் கவாஸ்கர் டிராபி டெஸ்ட் தொடரில் நான்காவது போட்டி இப்போது நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியில் இன்றைய தினம் மூன்றாவது நாள் ஆட்டத்தில் இந்த இரு அணிகளும் விளையாடி வருகிறது. ஏற்கனவே இந்த போட்டி தொடங்கி முதல் இன்னிங்ஸில் ஆஸ்திரேலிய அணி நானூற்றி எழுபத்தி நான்கு ரன்கள் எடுத்திருந்தது. அதன் பிறகு அதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் சிறப்பாக விளையாடும் என்று பார்த்தால் ஆரம்பமே அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. இதனால் இந்த போட்டியில் கண்டிப்பாக இந்திய அணியின் தோல்வி உறுதி என்று பலரும் நினைத்தனர். ஆனால் அப்போது திடீரென விராட் கோலியும் யாஸ்வி ஜெய்ஸ்வாலும் சேர்ந்து ஒரு சிறப்பான பார்ட்னர்ஷிப்பை அமைத்து கொடுத்து இந்திய அணியை மீட்டெடுக்கும் பணியில் இறங்கினார்கள். ஆனால் ஆஸ்திரேலிய அணி செய்த தில்லுமுள்ளு வேலைகளால் எதிர்பாராத விதமாக யாஸ்வி ஜெய்ஸ்வாலும் விராட் கோலியும் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழக்க மீண்டும் இந்திய அணி தோல்வி பாதைக்கு திரும்பியது. ஏனென்றால் விராட் கோலியும் யாஸ்வி ஜெய்ஸ்வாலும் அவுட் ஆனதற்கு பிறகு கிட்டத்தட்ட ஃபாலோ ஆனை தவிர்ப்பதற்கே நூற்றி இருபது ரன்கள் பக்கம் எடுக்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்தது இந்திய அணி. அதே சமயம் இன்றைய மூன்றாவது நாள் ஆட்டம் தொடக்கத்திலேயே ஜடேஜாவும் ரிஷப் பண்டும் அவர்களது விக்கெட்டுகளை அடுத்தடுத்து இழக்க இது இந்திய அணிக்கு மிகப்பெரிய பின்னடைவாக மாறிவிட்டது. ரைட்டு, அவ்வளவுதான், இந்த மேட்ச்சு சோலி முடிஞ்சு அப்படின்னு இந்திய ரசிகர்கள் பலரும் இந்த இடத்துல கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க. ஆனால் அப்பதாங்க அந்த அதிசயம் நிகழ்ந்தது. ஆமாங்க, நம்ம வாஷிங்டன் சுந்தரும் Nitish Kumar reddy யும் சேர்ந்து ஆஸ்திரேலிய அணியின் மொத்த ஆசையையும் குழி தோண்டி புதைத்து விட்டனர். ஏனென்றால் நிதிஷ்குமார் ஓரளவுக்கு அதிரடியாக விளையாடி ஐம்பத்தி நான்கு ரன்கள் வரை எடுக்க, அந்த பக்கமோ அப்படியே எதிர்ப்பதமாக நம்ம washington Sundar கிட்டத்தட்ட எழுபது பந்துகளை எதிர்கொண்டு இருபது ரன்கள் வரை மட்டுமே எடுக்க, அப்போது இந்திய அணி இருநூத்தி எழுபத்தி ஐந்து ரன்கள் எடுத்து ஃபாலோ ஆனை தவிர்த்து விட்டது. இதில் என்ன ஆச்சரியம் என்றால் இந்திய அணி ஃபாலோ ஆனை தவிர்ப்பதற்கு முக்கிய காரணமாக இருந்தது Nitish Kumar reddy யின் அரை சதத்தை விட நம்ம வாஷிங்டன் சுந்தரின் நிதானமான ஆட்டம்தான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆமாங்க, அதற்கு காரணம் ஏற்கனவே ஏழு விக்கெட்டுகளை இந்திய அணி பறிகொடுத்திருந்த நிலையில் ஆஸ்திரேலிய அணியின் கையில் இன்று நியூ பாலும் கொடுக்கப்பட்டது. ஆஸ்திரேலிய அணியின் கைகளில் நியூ பால் வந்தால் என்ன நடக்கும் என்பதை நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியமில்லை. ஆக அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ரன்களை சேர்ப்பதை காட்டிலும் நியூ பாலை ஓல்டு பாலாக மாற்றுவதற்கு அதிகமாக மட்டை வைக்க வேண்டும் அல்லது பின்பக்கமாக பந்தை அடிக்காமல் விட வேண்டும். இதுதான் கிரிக்கெட்டின் மிக முக்கியமான விதிமுறை. இப்படி செய்வதால் நியூ பால் என்பது விரைவாகவே தேய்ந்து தேய்ந்து ஓல்டு பாலாக மாறிவிடும். அதன் பிறகு ஆஸ்திரேலிய அணி எவ்வளவு போராடினாலும் விக்கெட்டுகளை வீழ்த்துவதற்கு கடினமாக போராட வேண்டும். ஆகவே அந்தளவுக்கு ஆஸ்திரேலிய அணிக்கு கடினமான வேலையை கொடுத்தவர் இந்த இடத்தில் நம்ம washington Sundar தாங்க. ஆக மொத்தம் என்னதான் இந்த போட்டியிலும் இந்திய அணி வெற்றி பெறுவதற்கு கடினமாக இருந்தாலும் கூட குறைந்தபட்சம் தோல்வியை தவிர்ப்பதற்கு ஃபாலோ ஆனை தவிர்த்த இந்திய அணியின் இந்த ஒரு இன்னிங்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.